தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். தியானத்தில் வந்திருக்கிறவங்களே கடவுள் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். ராஜாக்கள் காலத்துல ராஜாக்கள் போர் செய்ய செல்லும் போது இரும்பால் செய்யப்பட்ட கவசத்தை என்ன பண்ணுவாங்க, அணிந்து கொண்டு போவாங்க. ராஜா மாத்திரமல்ல, அந்த ராஜாவோடு போருக்கு செல்கிற ஒவ்வொரு படை வீரர்களுக்கும் அந்த கவசம் இருக்கும். காலாட்படையா இருந்தாலும் சரி, குதிரை படையா இருந்தாலும் சரி, யானை படையா இருந்தாலும் சரி, எந்த படை வீரர்களாய் இருந்தாலும் கூட அந்த கவசம் இருக்கும். ஏனென்றால் எதிராளி எய்கிற அந்த அம்பானது அந்த கவசத்தை தாண்டி அந்த வீரனுக்கு எந்த ஒரு காயத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக தான். இப்ப இன்னைக்கு கூட நம்ம இராணுவத்துல என்ன பண்றாங்க, பாதுகாப்பு கவசத்தை அணிஞ்சிருக்கிறாங்க. போருக்கு போகும்போதும் சரி, எல்லையோரத்துல காவலுக்கு நிற்கிற பொழுதும் சரி, என்ன செய்யறாங்க, அந்த பாதுகாப்பு உடைய அணிந்திருக்கிறாங்க. எதிராளி துப்பாக்கியோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஆயுதத்தை கொண்டு தாக்குகிற பொழுது அது அந்த வீரரை சேதப்படுத்தக்கூடாது என்பதற்காக. அப்ப அந்த கவசம் எதற்கு? அந்த வீரர்களை பாதுகாப்பதற்காக. அப்ப அந்த கவசம் பாதுகாப்பா இருக்கிற பொழுது அந்த வீரனுக்கு எதுவும் ஏற்படாது இல்லையா? இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நமக்கும் கேடகம் இருக்க வேண்டும், நமக்கும் அந்த பாதுகாப்பு கவசம் இருக்க வேண்டும். அந்த கவசம் இருந்தாதான் இந்த உலகத்துல நம்மளால நிலைநிற்க முடியும், நம்ம வாழ்க்கை வாழ முடியும். அப்ப அந்த கவசம் உறுதியானதாக இருக்க வேண்டும், நிலையானதாக இருக்க வேண்டும், எப்பேற்பட்டதை தாங்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் தனக்கென்று எப்பேற்பட்ட பாதுகாப்பான கவசங்களை செய்து கொண்டாலும் கூட சில வேளைகளில பயனற்று போய்விடுகிறது. அப்போ நமக்கு நிலையான கவசம் எதுவென்றால் பிதாவாகிய கடவுள் மட்டுமே, குமாரனாகிய இயேசு மட்டுமே, தூய ஆவியானவர் மட்டும்தான் நமக்கு நிலையான, முழுமையான, நிரந்தரமான கவசம். அந்த இயேசு ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நமக்கு கவசமாக இருக்கிற பொழுது எந்த மோசமும் நம்மை அணுகாது, எந்த நாசமும் நமக்கு நேரிடாது. அப்ப அந்த இயேசு ஆண்டவர், நாம் விசுவாசிக்கிற அந்த கடவுள் நமக்கு கேடகமா இருக்கிற பொழுது அவர் என்ன செய்வாரு? வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்ம என்ன பண்றாரு? தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் நம்முடைய கடவுள் இயேசு ஆண்டவர். அவர் இன்றைக்கு நமக்கு என்ன செய்றாரு? கேடகமாக இருக்கிறார். அதான் வசனம் சொல்கிறது. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி இப்படியாக சொல்கிறது: ஆபிராமே, பயப்படாதே, உனக்கு கேடகம் நானே, உனக்கு கிடைக்கும் பலன் மிக பெரிதாகும் என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆபிராமை நோக்கி கடவுள் சொல்கிறார், பயப்படாத, உனக்கு கேடகம் நானே. அப்ப இன்றைக்கு இந்த நேரத்துல இந்த ஜெப தியானத்துல கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இயேசு ஆண்டவர் கேடகமாக இருக்கிறார். இயேசு ஆண்டவர் பாதுகாப்பாய் இருக்கிறார். அந்த இயேசு ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருக்கிற பொழுது எந்த தீங்கு, மோசம், நாசம் எதுவும் நமக்கு நேரிடாது. அவர் நம்ம எல்லாவற்றின் மத்தியிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். எல்லாவற்றின் மத்தியிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். ஆம், அந்த கேடகமானவர் தம் ரத்தத்தினால நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய சரீரத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் நம்ம திருப்பந்தியில பங்கு பெற்ற பொழுது அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதன் வழியாக அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். அதன் வழியாக நமக்கு கேடகமாய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யாதபடிக்கு, பாவத்தில் வீழாதபடிக்கு, திரும்பவும் பாவத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுக்காதபடிக்கு அவர் அந்த திருவிருந்து வழியாக நமக்குள்ளாக நமக்கு கேடகமாக இருக்கிறார். அந்த ஆண்டவரை விசுவாசிப்போம். அந்த ஆண்டவரை நாம் நம்புவோம். அந்த இயேசு ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை வழிநடத்துவார், நம்முடைய வாழ்வின் பாதைகளை பாதுகாத்துக் கொள்வார். அந்த ஆண்டவரை நம்பி அவருக்குள்ளாக தொடர்ந்து விசுவாச வாழ்வை வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாதி கர்த்தாவே, இந்த சந்தோஷமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. அப்படியாக நீர் எங்களுக்கு கேடகமாக இருக்கிறீர். நீர் எங்களுக்கு கேடகமாய் இருந்து எங்களை எல்லா ஆபத்து மோச நாசங்களுக்கு மத்தியிலிருந்து நீர் எங்களை விடுவிக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் உமக்குள்ளாக வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு கேடகமாகிய இயேசு ஆண்டவரை நாங்கள் பற்றி கொண்டு அவருடைய பாதுகாப்புக்குள்ளாக நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறப்பாக இந்த நாளில் கூட யாரெல்லாம் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிறார்களோ எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உன்னை குணமாக்கும் கர்த்தர் நானே, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பெலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்ற இயேசு தாமே யாரெல்லாம் சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிறார்களோ எல்லாருடைய பலவீனங்களையும் நோவு நொடிகளை நீர் மாற்றி போட்டு நல்ல பலத்தை, ஆரோக்கியத்தை, விடுதலையின் வாழ்வை நீர் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீரே ஆசீர்வதியும், தொடர்ந்து நீரே பாதுகாத்துக் கொள்ளும், தொடர்ந்து நீரே எங்களுக்கு கேடகமாய் இருந்து எங்களை நடத்திட வேண்டுமாய் இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.